2026ஆம் ஆண்டுல உலகம் சந்திக்க போகும் பொருளாதார மாற்றங்கள் குறித்து புகழ்பெற்ற ஒரு தீர்க்கதரிசி ஏற்கனவே சொல்லியிருக்கிறாராம். அது உண்மையிலே நடந்துருமோன்ட்டு நிறைய பேர் பேசுறாங்க. அவர் வேற யாரும் இல்லை, baba vanga என்ற ஒரு தீர்க்கதரிசியை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பல்கேரிய நாட்டை சேர்ந்தவர் தான் baba vanga. பார்வை மாற்றுத்திறனாளியான இவர் உலகத்துல நடக்க இருக்கிறது முன்கூட்டியே கணித்து சொல்லக்கூடியதுல பிரபலம் அடைஞ்சாரு. 2026ஆம் ஆண்டுல உலகம் சந்திக்க இருக்கும் பொருளாதார நெருக்கடி பற்றியும் அவர் சொல்லியிருக்கிறது தான் இப்ப இணையத்துல பேசு பொருளாக இருக்கு. பாபா வங்காவின் கணிப்புப்படி 2026ஆம் ஆண்டுல உலக நாடுகள் மிகப்பெரிய பண நெருக்கடியை சந்திக்கும். தற்போதைய காகித பணமுறை மற்றும் டிஜிட்டல் பரிவர்த்தனையில பெரும் குழப்பம் ஏற்படும். உலகளாவிய கடன் சுமை மற்றும் வங்கி அமைப்புகளின் பலவீனம் காரணமா மக்கள் பணத்தின் மீதான நம்பிக்கையை இழந்து போயிடுவாங்க. பொருளாதார வீழ்ச்சியின் போது முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான புகலிடமான உலோகங்களை தேர்ந்தெடுப்பாங்கன்ட்டு baba vanga சொல்லியிருக்கார். தங்கம், வெள்ளி மற்றும் செம்பு ஆகியவற்றின் விலைகள் இதுவரை கண்டிராத அளவுக்கு உச்சத்தை தொட வாய்ப்பு இருக்கிறதாகவும், வெள்ளி மற்றும் செம்பு ஆகியவை தங்கத்திற்கு இணையான முக்கியத்துவம் பெறும்னு அவர் கணிச்சிருக்கிறாரு. செம்பின் தேவையை அதிகரிப்பதால செம்பு புதிய தங்கம் கூட அழைக்கப்படும் அளவுக்கு அதோட மதிப்பு உயரும் சொல்லியிருக்கிறாரு. உலக நாடுகளுக்கிடையே நடக்கும் போர் பதற்றங்கள், அதிகார போட்டிகள் இதெல்லாம் உலக பொருளாதாரத்தை சீர்குலைக்கும். 2026ல ஏற்படக்கூடிய நிலநடுக்கம் மற்றும் காலநிலை மாற்றங்கள் உலக சங்கிலியை பாதித்து பொருட்களின் விலையை கணிசமா உயர்த்தும். செயற்கை நுண்ணறிவின் அதீத வளர்ச்சியால வேலை வாய்ப்புகள் மற்றும் பொருளாதார முறைகள் பெரும் மாற்றத்தை சந்திக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கூட baba vanga சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்ன மாதிரியே பாருங்களேன், இந்த வருஷம் தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு கணிசமா உயர்ந்துட்டே போது பாருங்க. மத்திய வங்கிகள் அதிக அளவுல தங்கத்தை இருப்பு வைக்க தொடங்கி இருக்கிறாங்க. பங்கு சந்தையில நிலவும் நிலையற்ற தன்மையும் உலோகங்கள் மீதான முதலீட்டை அதிகரிச்சுட்டே வருது. பாபா வங்காவின் கணிப்புகள் பல முறை உண்மையா இருந்தாலும் இது எல்லாமே ஒரு வழிகாட்டுதலை தவிர உறுதியான முடிவில்லைன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பாபா வங்காவின் கணிப்புகள் எழுத்துப்பூர்வமா இன்னுமே கிடைக்கலையாம். எழுத்துப்பூர்வமா அவர் எதையும் எழுதல, வாய்மொழி கணிப்புகள்ல தான் அவருடைய சீடர்களால குறிப்பு எடுக்கப்பட்டதுன்றதால இதன் உண்மைத்தன்மை குறித்து பல பேருக்கு கேள்விக்குறியா இருக்கு. இருந்தாலும் பொருளாதார நிபுணர்களின் கூற்றுப்படி 2026ல பொருளாதார ரீதியாக முக்கிய திருப்புமுனையாக இந்த வருஷம் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஐயமும் இல்லை. பார்ப்போம் இந்த தீர்க்கதரிசியின் தீர்க்க தரிசனம் பலிக்குதா என்று.